எனது இரவு அவள் கூந்தலில், எனது பகல்கள் அவள் பார்வையில், காலம் எல்லாம் அவள் காதலில். கனவு கலையவில்லை கண்களில், இதயம் துடிக்கவில்லை ஆசையில், வாழ்வும் தாழ்வும் அவள் வார்த்தையில். கண்ணுக்குள் இமையாக இருக்கின்றாள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வர போகிறாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கார்த்தி சார் அக்கா தான் வராங்க. அவங்க வரும்போதே காலையிலே ஃபோன் பண்ணிட்டாங்க. காலைல ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி வீட்டுக்கு வரமே அப்படின்னா சரி அப்படின்னு. அப்புறம் வந்துட்டு மீனாட்டெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க, மீனா தெரியாமல் வரோம் அப்படின்னா சரி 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 வாங்க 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 அப்படின்ட்டு அப்புறம் அவங்க வந்துக்கு இருக்காங்க. இப்போ இதுக்கு மேலே இந்த வீடியோவில் என்ன நடக்குது பாருங்கள். நான் எங்கெங்கே போனோம் அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். மீனா
சொல்லாத, அம்மாட்ட சொல்லக்கூடாது. மீனா.
எப்ப வந்தீங்க? சொல்லவே இல்ல.
அதான் சர்ப்ரைஸ்.
ஐயோ, சொல்லியிருந்தா நான் கூட கிளம்பி இருந்திருப்பேன்ல.
ஏடு பயமுள்ள பாரு.
ஆமா, யோஜி நல்ல வேலை சொல்லல.
செல்லம் அம்மாண்ணா,
வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு மீனா.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
செல்லக்குட்டி வாடி, அம்மான்னு கூப்பிட்டதை சொல்ல வேணாம்னு கம்முன்னு அமைதியாக்கிச்சு. எங்களுக்கு சப்போர்ட் பண்ற ஜீவன் இதுங்க. வா
பா, அத்தை கூப்பிட்றோம்.
என்னால நம்பவே முடியல.
வாடி வாடி வாடி, ஓடி ஓடி.
இங்க பாருங்க, கையெல்லாம் பதட்டமா இருக்கு எனக்கு.
இங்க பாரு, நம்ம
தூக்கிறாது ரொம்ப.
ஏ மேலே
யானை பார்க்க போல, யானை யானை பார்க்க போலாமா?
நம்ம வீடு குட்டி வீடுதான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வேர்க்கும்.
அங்க இருக்கா?
இந்த வீடு சின்ன வீடா இருந்தாலும் போலாம் வாங்க. என்னென்ன பண்றா பாரு இவ.
எப்படி வழி தெரியும் உங்களுக்கு?
அன்னைக்கு ஒரு டைம் சொன்னல எப்படி வரணும்னு, அது கூட எனக்கு தெரியாதா?
நான் நீ ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. எல்லாமே கூட்டு களவாணியே தான்.
ஆ
உங்க அண்ணனுக்கு ரூட் எல்லாம் அக்யூரேட்டா தெரியல, கூட்டிட்டு வந்துட்டாரு.
இது நம்
அதெல்லாம உங்க வீடியோல வந்து கரெக்டா இந்த இடம்லாம் எங்களுக்கு நல்லா மெமரியில ஏத்திக்கிட்டோம். அதனால அந்த லொகேஷன், அது வண்டி, இந்த வண்டி இல்லைன்னா எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. உங்களோட கம்பா வச்சு கண்டுபிடிச்சிட்டோம்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப இந்த பைக் இருந்தது அடையாளம்.
இது நம்மளோட சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு வரைஞ்சு அனுப்பிச்சிருக்காரு.
இது யாரு? மீனாவா?
நான் வேற பம்பத்தலைச்சியா இருக்கேன்.
மீனா, அது நீயா? ஓ சூப்பர் சூப்பர்.
அது ஒரு சின்ன பொண்ணு வரைஞ்சான்.
ஆ இது யோகிக்கு
கையும் ஓடுதா காலும் ஓடுதா? ஐயோ.
ஓடலையா? என்ன பண்ணலாம்? கரண்ட் ஷாக் கொடுக்கலாமா? கொடுத்துடலாம் சாமி.
சரி உட்காருங்க, நான் வேற நிக்க வச்சுட்டே இருக்கேன், உட்காருங்க.
கரண்ட் ஷாக் கொடுக்கலாம் சாமி, கரண்ட் ஷாக் கொடுக்கலாம்.
இங்கே தள்ளி வா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மீனா வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிட்டோம். பிள்ளை பயந்துருச்சா என்னன்னு தெரியல. நீ நைட்டு தான் எனக்கு தெரியும் பிள்ளை காய்ச்சல் கீது வருமோ என்னமோ தெரியல.
இந்தாங்க.
நீ எப்படி ஃபீல் பண்ற மீனா?
என்னால இன்னும் நம்ப முடியல. கோயிலுக்கு போலாம் கிளம்பு அப்படின்னு சொன்னாரு, அதனால குளிச்சுட்டு வந்தேன்.
ம் ம்
இல்லைன்னா நம்ம என்னைக்கு வீட்டுல இருக்கும்போது குளிச்சிருக்கோம் சொல்லுங்க. நைட் நேரத்துல குளிச்சுட்டு படுத்துருவோம், அவ்வளவுதான்.
இந்த பயவுல நீ குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
என்னால இன்னும் நம்ப முடியல.
நம்பவே முடியலையா? ஷாக்கிங்ல இருக்கியா?
ம் நம்ப முடியல.
சந்தோஷத்துல இருக்கியா? நம்ப முடியல.
தண்ணி தண்ணி வாங்கிக்கோ.
குட்டி பையா வாங்கிங்க. போன்ல மட்டும் அத்தை அத்தைன்னு பேசுவான்.
போன்ல பேசினேன்லடா, யாருன்னு தெரியல உனக்கு.
தெரியல, வாய்ஸ் வச்சு கூட நீ கண்டுபிடிக்க மாட்டேங்கிற. சரி, உன்னை நான் தூக்கிட்டு போய் அங்கேயே பால்வாடி இருக்குது, அங்கேயே உன்னை கொண்டு நான் வச்சுக்கிறேன். ஓகேவா? ஆ போலாம். யானை பார்க்கலாம், டெய்லி யானை பார்க்கலாம். வரியா யோசிச்சுக்கிட்டி? யானை டெய்லி பார்க்கலாம். கீழே போட்டியா?
சரி அப்புறமா எடுத்துக்கலாம். சரி இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, அத்தைட்ட வா, இங்கே வா. ஓடு.
நான் நம்ப முடியல.
ஆ எடுத்து தரேன். மீனா
ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை யாருமே.
சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கோம். பையன் கூட இப்ப வந்து
ஆமா வாங்க அங்கிட்டு.
ஏய் அப்படியே சைலண்ட் ஆகிட்டாளா?
பையன்.
அம்மானு கூப்பிட்டானா சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது அப்படியே அமைதியாக வந்துட்டாளாவே.
ஆமா, எனக்கு சப்போர்ட் பண்ணா செல்லக்குட்டி.
அது துணி சாமி, அம்மாவோட துணி.
எடுத்துக்கலாம் வா வா எடுத்துக்கலாம்.
வா அப்பா எடுத்துறேன் அப்புறமா இங்கே வா. ஏஜிதேன் வா, வேற எடுத்துக்கலாம்.
இங்க வாடி தங்கம்.
அது பொம்மை விழுந்துருச்சு உள்ள.
ஆ எடுத்துக்கலாம் வா.
ஓகே ஓகே வா.
நான் வேற தலை கூட சீவல, ஒரு வார்த்தை கூட சொல்லல யாருமே.
அதாவது நாங்க சொல்லி நீ மேக்கப் பண்ணி இருக்கிறத விட நாங்க சொல்லாம வந்தா நீ எப்படி இருப்பேன்னு பார்க்கலாம்.
ம்
பயவுல
நல்ல வேளை இன்னைக்கு ஒரு வாரத்தை நினைச்சு கோயிலுக்கு போலாம் கிளம்பு அப்படின்னு சொல்லி சொன்னார். இல்லைன்னா குளிச்சிரு,
நீ இன்னைக்கு குளிச்சிருக்கனால கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா தெரியுது உன் மூஞ்சி.
இல்லைன்னா என்ன வலிஞ்சு போய் தான் கிடக்கும்.
அப்புறம் அத்தையெல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாமே இன்ன வரைக்கும் இருந்தாங்க, இப்பதான் போறோம்.
அம்மா நல்லா இருக்காங்களா? அம்மா அவங்களே கூப்பிட்டு வந்துட வேண்டியதானே?
நல்லா இருக்காங்க. அம்மா தான் இன்னைக்கு ஸ்கூல் இருக்கு, பால்வாடினால அம்மா போயிட்டாங்க.
ஓ, இன்றைக்கும் பால்வாடி இருக்கா?
இன்னைக்கு இருக்கு
ஸ்கூலு எடுத்து தரோம்,
பசங்க எல்லாத்துக்கும் ஸ்கூல்.
ம்
எடுத்துக்கலாமா? ஆ, சந்துக்குள்ள போட்டியா? எடுத்துக்கலாம்.
இன்னும் ஆள் அழகா இருக்கீங்க.
நான் இங்கே இருந்துக்கிட்டுமா?
அத்தை வச்சுக்கலாமா?
ஆ,
அத்தைக்கு பொண்ணு இல்லடி. அத்தையை கல்யாணம் பண்ணிக்கிறியா? அத்தையை வச்சுக்கலாம், நம்ம அத்தை அழகா இருக்காங்க.
நான் தான் உன்னை பார்த்துக்கணும். உங்க மாமா இப்போ எப்படி பார்த்துக்கணும் அதே மாதிரி உன்னையும் பார்த்துக்கணும். ஆ? தங்கம் இங்க வாங்க.
மாமா சண்டைக்கு வந்துருவார். அத்தை கிட்ட வா, போன்ல பேசுவீங்கல்ல.
ம்
இவனை கூட கிளப்பல இல்ல, இவனாச்சும் குளிப்பாட்டி விட்டுருந்து ஒரு வாரத்துக்குள்ள எங்க பாருங்க கிறுக்க நாட்டம் அழகினியா என் பிள்ளை.
ஏய் அழகு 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 முத்து எடுத்துக்கலாம். இங்க வா முத்து,
இப்போ எடுக்க முடியாது சாமி, அதை எடுத்துக்கலாங்கப்பா.
இங்க வாடி தங்கம்.
பா அத்தை கூப்பிட்றேன். அத்தை இன்னும் இன்னும் இன்னொரு பொம்மை வச்சுருக்காங்களாண்டா யோசித்த. அத்தை இன்னொரு பொம்மை வச்சுருக்காங்களா போ.
பயமுறுத்தி விட்டீங்க வந்து.
பயந்துட்டியா? நிஜமாலுமே
நிஜமா சத்தியமா ஒரு வார்த்தை. நான் எப்பயுமே தா இங்கிட்டு தான் திரும்பி உட்காந்துருப்பேன், இன்னைக்குன்னு பார்த்து இங்கிட்டு திரும்பி உட்காந்து
அவளை இன்ட்ரெஸ்டா மொபைல் பார்த்துட்டு இருக்க.
மொபைல் பார்த்து நம்ம யூடியூப்ல போயிட்டோம் அப்படின்னாவே, யூடியூப் இன்ஸ்டாகிராம்ல போயிட்டோம் அப்படின்னாவே மூழ்கிடுவோம். உங்க வீட்டுல இருக்கிற மாதிரிலாம் போட்டோஸ்ல இல்லை நம்ம வீட்டுல.
சோ கடவுளே, இவளை என்னதான் பண்றதுன்னு தெரியலையே.
டிராயிங் போட்டோ பார்த்துட்டு இருக்கேன்.
உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் ஹாஸ்பிட்டல் சீட் தான் போடுவேன் அப்படின்னு மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
பண்ணிட்டியா? மாத்திக்க, வேற ஏதாவது கூட போட்டுக்கலாம். டபுள் ஷீட் டபுள் ஒரு கூட போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம், சீட் அடிக்கும்.
அது ஹாஸ்பிட்டல் சீட்டு இருக்கவே
இல்ல
இல்லை இல்லை
முடியாது.
இது இது போட்டுக்கலாம்னு சொல்லி.
ஆஃப் பண்ணிடுவா.
பாய் பாய் சொல்லிடுறாமா.
நாங்க போய் யானை தம்பி, நம்ம போய் யானை பார்த்துட்டு
அம்மா வரா, அம்மா வரா.
யானை பார்க்கலாம்.
கோயில போய் நாங்க யானை பார்த்துட்டு இருக்கோம். வாங்க போய் யானை பார்க்கலாம். வாங்க.
பாய். அம்மா வரேன், போ. கோயிலுக்கு போலாம், கோயிலுக்கு போலாம். அத்தையை விடக்கூடாது இன்னைக்கு நம்மளுக்கு. இப்போ நம்ம வந்து நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்க தாடிக்கொம்புல இருக்க சவுந்தரராஜ பெருமாள் கோயிலுக்கு தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். பைரவர் பூஜை, அதனால மாமா வந்து கிளம்புன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்கள் கிளம்பிக்கிட்டு இருந்தோம். அக்கா வீடு வந்துட்டாங்களா, வாங்க அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அங்கே கூட்டிகிட்டு போயிட்டோம்.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க பாரு, இங்க வா, இங்க பண்ணலாம் வா, இங்க வா, இங்க இது பண்ணலாம் வா, இப்படி பண்ணலாம் வா, இங்க வா.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் யாரு என்ன நான் கொஞ்சம் திமிரா பேசியிருந்தாலும் போட்டு பாரு.
எவ்வளோ கலராக இருக்கீங்க
ஏய், என்ன கலர் ஆயிட்டோம் நம்ம.
செல்ஃபியில் நல்லா இருக்கும் என் கேமரா.
லட்டு சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா போய்?
அங்க பாரு. அங்க ஹாய் சொல்லு.
அங்க பாரு, அங்க பாரு, நம்ம ஹாய் சொல்லு, ஹாய்.
நாங்கள் போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக போயிருந்தோம் அப்படின்னா நடையை வந்து சாத்தியிருப்பாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கும். நாங்கள் நல்ல வேலைக்கு சாமியை நல்லாவே பார்த்துட்டோம். உங்களுக்குமே வீடியோ கிளிப் எடுத்திருப்பேன், நீங்கள் வந்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம வந்து இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.